Studio woods tamil நேயர்களுக்கு பிரபல நடிகர் ராஜேஷ் அவர்கள் வந்து இன்று அதிகாலை எட்டு பதினஞ்சு மணிக்கு சென்னையில் உள்ள அவருடைய இல்லத்தில் வந்து காலமானாருங்கிற ஒரு வருத்தமான செய்தி அவருடைய குடும்பத்தாரையும் திரையுலக பிரமுகர்களையும் நண்பர்களையும் மிக பெரிய கவலைக்கு உள்ளாக்கி இருக்குது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது டிசம்பர் இருபதாம் தேதி பிறந்த ராஜேஷ் அவர்கள் வந்து தன்னுடைய ஆயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து அவள் ஒரு தொடர்கதைங்கிற படம் மூலமாக திரையுலகத்துக்கு அறிமுகமாகிறாரு. அப்படி அறிமுகமான அவர் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்பட பல மொழி படங்களையும் நடிச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த நடிகர் வந்து கன்னி தீவில்ங்கிற கன்னி பருவத்தில்ங்கிற ஒரு படத்தில் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. குணச்சித்திர நடிகராகவும் பின்னணி குரல் கலைஞராகவும் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தவரும் ஜாதகம், உணவகம், கட்டுமான தொழில், ரியல் எஸ்டேட் போன்ற பன்முக தொழில்களில் ஈடுபடக்கூடியவராகவும் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தமிழ்நாடு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் தலைவராகவும் ராஜேஷ் நியமிக்கப்பட்டிருந்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட அவர் தன்னுடைய எழுபத்தி ஐந்து எழுபத்தாறாவது வயதில் தன்னுடைய எழுபத்தைந்தாவது வயதில் மரணமடைஞ்சிருக்கிறாரு. அவர் பலர் முறை தன்னுடைய நண்பர்கள்ட்ட பேசுகிறப்ப எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலாம் இருக்கக்கூடாதுப்பா, போயிடணும், அதுக்கு மேலே நம்ம இருந்துக்கிட்டு உடல்நலம் இல்லாமல் மற்றவங்களுக்கு சிரமம் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நம்ம பார்க்க பலரும் வந்து பழங்களை வாங்கிட்டு, ஹார்லிக்ஸை வாங்கிட்டு, பிஸ்கட்டுகளை வாங்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டு எப்படி இருக்கான்னு விசாரிச்சுக்கிட்டு அவங்களுக்கும் மனசுக்கு சங்கட்டம், நம்மளுக்கும் மனசுக்கு சங்கட்டம், அப்படிலாம் இருக்கக்கூடாது, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே போயிடணும்னு சொல்லி பலர்கிட்டையும் சொல்லியிருக்காரு. அப்படி அவரோட விருப்பப்படியே இப்போ எழுபத்தைந்தாவது வரந்தில் வயதில் இறந்துட்டாருங்கிறத எண்ணி பலரும் வேதனையாக பேசிக்கிறாங்க. நடிகர் இளவரசு வந்து இந்த தகவலை வந்து தனியார் தொலைக்காட்சியில் வந்து பகிர்ந்துக்கிட்டு மன வருத்தத்தை தெரிவித்தார். இப்படிப்பட்ட அவர் வந்து போரூர் தனியார் மருத்துவமனையில் வந்து தொடர்ந்து தனக்கு சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் தான் இன்று காலை எட்டு பதினஞ்சு மணிக்கு வீட்டில் இருக்கிறப்ப அவருக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்கு. அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முயன்ற போது அவரோட உயிர் அவரை விட்டு பிரிஞ்சிருக்குது. அப்படிப்பட்ட அந்த பிரபல குணச்சித்திர நடிகர் ராஜேஷ் அவர்களோட இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற நான் எஸ் ஏ முகமது அஷ்ரப் அலி ஆகிய நான் புதுக்கோட்டையை சேர்ந்தவர். நான் வந்து ஃபஸ்ட்டு ஜங்ஷன், அரசியல் ஆயிரம், உள்ளத்தில் உள்ளபடி போன்ற யூடியூப் சேனல் நடத்தி வர்றேன். எல்லா சேனல்லையும் சுமார் ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்சம் ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர் எனக்கு இருக்கிறாங்க. நடிகர் ராஜேஷ் அவர்களோட நானும் இணைந்து இது உங்கள் மேடைங்கிற நிகழ்ச்சிகளில் நிறையா கலந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். புதுக்கோட்டை போன்ற தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் டெல்லி தமிழ் சங்கத்துலையும் போய் நடிகர் ராஜேஷ் அவர்களோட நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி அவரோட பழகக்கூடிய பேசக்கூடிய நிறைய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அறிவார்ந்த பல செய்திகளை சொல்லுவார், உடல் ஆரோக்கியத்தை பற்றி சொல்லுவார், எப்படிலாம் நடக்கணும் நடந்துக்கணுங்கிற தகவல்களை பரிமாறுவார். நிகழ்ச்சிக்கு முன்னாடி நாங்கள் அன்பாக பல செய்திகளை அவரோட பகிர்ந்துக்குவோம். தன்னுடைய ஆரோக்கியத்தை பேணுறதுலையும் அவர் ரொம்ப கவனமாக இருப்பார்.
சில நேரங்களில் வந்து சாப்பிட சில அரை மணி நேரம் தாமதமாகுதுன்னா அந்த பசியை ஈடுகட்டுறதுக்கு இரண்டு ஆப்பிள்கள் எடுத்து நறுக்கி தன்னுடைய அதை தீனியை அதை பயன்படுத்தி அந்த பசியை வந்து சமப்படுத்திக்கிடுவார். இப்படி உடல் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லாமல் தன்னுடைய தொழில், குடும்பம், நண்பர்கள் எல்லார்ட்டையும் மிக சிறந்த ஒரு நபராக வாழ்ந்த அவரை எண்ணி பலரும் இன்னைக்கு அவருடைய புகழை பேசி அவருக்கு அஞ்சலி செலுத்தி வர்றாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் அவள் ஒரு தொடர்கதைங்கிற படத்தில் அறிமுகமான ராஜேஷ் வந்து கன்னி பருவத்திலேங்கிற படத்தில் கதாநாயகனாக நடித்தார். மேலும் சில படங்களையும் நடித்தார். அவருடைய குணச்சித்திர நடிப்பு வந்து அவருக்கு நிறைய ரசிகர்களை உருவாக்குச்சு. மிகச்சிறந்த நடிகராக இருந்த அவரை இழந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் திரைத்துறையினருக்கும் நம்ம இந்த சேனல் வழியாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.